வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. இந்த மேசராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய எந்த கடவுளை நீங்கள் வணங்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலியமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமா உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நம்மளுடைய மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வைகாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞான மோட்சக்காரனான கேதுவின் இரத்தக்காரகனான செவ்வாயோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எதையுமே சாதிக்கும் வல்லமை உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். உங்கள் ஆறில் சஞ்சரிக்கும் கேதுவால் அளப்பரிய ஆற்றல் உங்களுக்கு வழங்க இருக்கிறார். அதனால் தொழிலில், வியாபாரத்தில் எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். சிலர் புதிய தொழிலெல்லாம் தொடங்குவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பணியாளர்கள் ஒத்துழைப்பால் உங்களுக்கு லாபம் அதிகரித்து காணப்படும். வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை வாரி வழங்க இருக்கிறது. பணியில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ராசிக்குள் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். பண வரத்து சிறப்பாக இருக்கிறது. சிலர் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. பத்திரங்கள் கையெழுத்தாகும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்குள் சஞ்சரிக்கும் செவ்வாயால சனியின் பார்வைக்கு ஆளாவதால செயலில் கொஞ்சம் இழுபறிகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளில் தள்ளி போகும் என்றால் விடாமுயற்சியாக நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கிடைக்கும். திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு திருமண யோகம்லாம் இந்த டைமில் இருக்குது. இந்த டைமில் போய் வரன்லாம் தேடினீங்கன்னா நல்ல ஒரு மாங்கல்யம் அமைவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்திடுவதற்கான யோகம்லாம் இருக்குது. மாணவர்கள் மேற்கல்வி படிக்கிறதுக்காக உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். மேற்படிப்புக்காக சில மாணவர்கள்லாம் முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் உங்களுடைய எண்ணங்கள் நினைத்த படிப்பை தேர்ந்தெடுத்து அதற்கேற்ற நீங்கள் செயல்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் உங்களுடைய படிப்பும் அமைய இருக்கிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து மே 24, 25ஆம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ ஸ்கூல் காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்ததுன்னா சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்து மற்ற நாட்களில் செய்யறது ரொம்பவும் நல்லது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே 18, 27, ஜூன் 7, 9 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைவதற்கு விநாயகரை வழிபட்டுட்டு ஒவ்வொரு செயலையும் தொடங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மை அதிகரித்து காணப்படும். விநாயகர் பெருமானை மறக்காமல் நீங்கள் வழிபட்டுக்கிட்டு இருங்க. ஒவ்வொரு செயலை தொடங்கும் போதும் நீங்கள் வணங்கிட்டு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த ஒரு செயலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. மேஷ ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைகாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரன் செவ்வாயின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு எதிலும் திட்டமிட்டு செயல்படும் ஆற்றல், நினைத்ததை அடையும் அதிர்ஷ்டமும் இயல்பாகவே இருக்கும். வைகாசி மாதம் உங்களுடைய வாழ்வின் வசந்த காலம் என்றே சொல்லலாம். இந்த மாதம் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்க இருக்கிறது. சுக்கிரன் மாதம் முழுவதுமே யோகத்தை தரப்போறார். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இரண்டில் சஞ்சரிக்கும் குருவால் செல்வாக்கு உயரும். உடல் பாதிப்பில் இருந்தவங்க கூட இப்போ படிப்படியாக குணமாகி நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பணியில் உங்களுக்கேற்ற நெருக்கடிகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கூட இந்த மாதத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சுய தொழில் நடத்துவோருக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தொழில் தொடங்கணும்னு முயற்சி செய்தவங்க இந்த டைமில் முயற்சி செய்தீங்கன்னா நல்ல ஒரு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பெண்கள் எதிர்பார்த்த அனைத்து செயல்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். வேலை தேடுவோர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. விவசாயிகள் எதிர்பார்த்த அனைத்துமே நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய விவசாய விளைபொருள்களுக்கு ஏற்ற ஒரு விலை நிர்ணயம் கிடைக்க இருக்கிறது. விளைச்ச பொருள்கள் கூடுதலாக விலை போகும். அதே மாதிரி லாபம் அதிகரிக்கும். சனியால் முட்டுக்கிட்டையாக இருந்த தொழிலெலாம் இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்கிறது. உழைப்பவர்களின் விருப்பம் அனைத்துமே பூர்த்தியாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். மாணவர்கள் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து மே 25, 26ஆம் தேதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது.
அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே 18, 24, 27, ஜூன் 6, 9 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைவதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் மனதுக்குள் இருக்கும் சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக தீரும். வீட்டில் செல்வம் பெருகுவதற்கு மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை தோறும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. மேஷராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாயில் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு சமூகத்தின் செல்வாக்கும் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் சக்தியும் இருக்கும். பிறக்க போகும் வைகாசி மாதம் உங்களுடைய ராசிநாதன் தன குடும்பஸ்தானத்தில் குரு பகவானுடன் இணைவதால் திட்டமிட்டு செயல்படுவீங்க. நினைத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நெருக்கடிகள் அனைத்தும் படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நெருக்கடிகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அரசு தேர்வு எழுதி வெற்றி பெறுவோமா மாட்டோமோ அப்படின்னு காத்துட்டு இருந்த மாணவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பணியில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக்கும். அதே மாதிரி வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி எல்லாம் கிடைக்கும். லாப சனியால் தொழில் வியாபாரத்தெல்லாம் விரிவுபடுத்தலாம்னு நினைத்தவர்களுக்கு இப்போ விரிவுபடுத்துறீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் உங்களுக்கு வெற்றியாகும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் உண்டாகும். அதே மாதிரி தொழிலில் இருந்த நெருக்கடிகளும் தடைகளும் படிப்படியாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. விவசாயிகள் விளைபொருள்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெண்களுக்கு இது யோகமான காலமாக அமைந்திருக்கு. உங்களுடைய கணவர் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் தருவார். மாணவர்கள் மேற்படிப்புக்கு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பள்ளியில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாம் இருக்கிறது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே 26ஆம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிதாக ஏதாவது காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்தால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மே 26ஆம் தேதியை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அன்றைய தினம் அதை செய்யாமல் அடுத்த வரும் நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே 19, 27, 28, ஜூன் 1, 9, 10 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைவதற்கு திருத்தணி முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும், நன்மைகள் அதிகரித்து காணப்படும். திருத்தணி முருகரை செவ்வாய்க்கிழமையில போய் வழிபடுறது மேலும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.